வணக்கம் சிவரன்பர்களே தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம் பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல் இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல் ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்குமா அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்திங்கன்னா அமைஞ்சும் இருக்கும் ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்திங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனேயே வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்குது அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பயிற்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது அதுக்கப்புறமா ராகுக்கேது பேச்சு அதுக்கப்புறம் குரு பேச்சு அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பேச்சுகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் செலச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டு வருவாங்க ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகளில் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும் அந்த ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நல்ல மழை இருக்கும் விவசாயம் செழிக்கும் அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம் நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும் அதனால் விவசாயம் தலைக்கணும் அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும் ஸோ அப்படி தான் இங்கே விஸ்வா தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மலை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும் அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும் ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இங்கே நல்ல மலை வளம் அப்படிங்கிறது இருக்கும் ஆனால் சேமிப்பிருக்காத விரயம் தான் நிறைய இருக்கும் அந்த விவசாயம் செழிக்கும் அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தான் இருக்கும் அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்னதாக இருந்துக்கிட்டு இருக்கும் ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்கா வருடம் வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும் அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் பட் அது வந்து பெரியவர்களில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான் அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறான் அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது அந்த போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசான பாதிப்புகள் இருக்காது அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகள் கொண்டு வருவாங்க இல்லாமல் இந்த மூன்றாம் உழகோ நாலாம் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாகலாம் இருக்காது அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான் இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன் ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது தனித்தரில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும் அதாவது பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம்னு சொல்லலாம் ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோகா அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும் ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட்டு எடுத்து வச்சிடுறாங்க ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயற்படுறது அப்படிங்கிறத குறிக்குது ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்காங்க பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவாக நடந்ததுனால் இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வர்றாங்க ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் மேசராசி மேசராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் என்பது முழுக்க முழுக்க ஒரு கலவையான ஆண்டாகத்தான் இருக்க போகுது அதாவது பாசிட்டிவான கிரக அமைப்புகள் பாசிட்டிவான நிலைகளில் முழு பலத்தோடு வேலை செய்யும் அதே போல் நெகட்டிவான கிரகங்களும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான நிலைகளில் முழு பலத்தோடு வேலை செய்யும் ஆக மேசராசிக்காரங்க இந்த தமிழ் வழித்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ஏற்ற இறக்கங்கள் அப்படின்னு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும் அதனால் மேசராசிக்காரங்க உங்களுக்கு உகந்த விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு ஆகாத விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருங்க அதாவது எல்லா நேரத்திலையும் எல்லா மனுஷங்கிட்டேயும் ஒரே மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது சங்கடத்தை கொடுக்கும் நேரங்காலம் பார்த்து இளம் மனிதர்களை பார்த்து செயல்பட்டு வர்றதும் உங்களுக்கு உத்தமாக இருக்கும் அதாவது ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி உங்களுடைய கருத்துக்கு சரின்னு சொல்கிறவங்க ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா அவங்களே மாற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க சரி இது உடன்பட்டு வரல நீ என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் சும்மா இருக்கும்போது ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா அவங்களே திரும்ப வந்து அதையவே கேட்பாங்க என்னங்க அன்றைக்கி சொன்னீங்க அப்படி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவாங்க எதை வந்து முழுமையாக எடுத்துக்கிறது எதை நிராகரிக்கிறது அப்படிங்கிறது புரியாது மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியலைங்கிற சூழ்நிலை தான் நீங்கள் திரும்ப காரணமே சொன்னாலும் நீங்கள் தாங்க அன்றைக்கி இப்படி சொன்னீங்க அப்படின்னாலும் சரிங்க நான் அப்படி சொல்லிட்டேன் இருந்தாலும் திரும்ப ஒருக்க நீங்கள் கேட்டுருக்கலாம்ல அப்படின்னு உங்கள் சைடாக திரும்பவும் கேட்பாங்க அதாவது இது பார்த்திங்கன்னா உங்களுடைய தவறாகவும் இருக்காது மற்றவங்களுடைய தவறாகவும் இது இருக்காது கால நேரங்கள் ரெண்டு பக்கமுமே பார்த்திங்கன்னா சரிசமமாக அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அதனால் அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் மாறிக்கிட்டே இருக்கும் உங்கள்கிட்ட வரக்கூடிய மனிதர்களும் மாறிக்கொண்டு தான் இருப்பாங்க இன்ஃபேக்ட் நீங்களும் உங்களுடைய காரியங்களில் மாற்றத்தை காண்பிச்சுட்டு தான் இருப்பீங்க ஒரே மாதிரியான விஷயங்கள் இருக்கா நீங்கள் சொன்னாவது சொன்ன மாதிரி அப்படியே அங்கே செய்ய முடியும் அப்படிங்கிறது கிடையாது ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களாவது அந்த ஒரு இடத்துல மாற்றி அமைச்சிருப்பீங்க உங்களுக்கே தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாற்றத்தை அது காமிச்சு கொண்டே தான் இருக்கும் அதாவது ஜோதிடத்தில் இப்போ இருக்கிற நிமிஷம் அடுத்த நிமிஷம் கிடையாது அதுவும் வேறு நிமிஷம் அப்படின்னு சொல்லுவோம் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது இது வந்து பொதுவாக சொன்னாலும் இதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் ஆனால் அப்படிப்பட்ட சூழலே வாழக்கூடியவங்களுக்கு அது ஸோ அப்படிப்பட்ட நிலையை இந்த தமிழ்வழிடம் மேசராசிக்காரங்களுக்கு உண்டாக்கும் ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறத மேசராசிக்காரங்க முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும் எந்தெந்த விஷயங்களில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மெயினாக கெரியர் பேஸ்டான விஷயங்களில் மாற்றங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மேசராசிக்காரங்க அனைவருமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொண்டு வருவீங்க பொருளாதார ரீதியாக மாற்றங்கள் இருக்கும் சேமிப்புகளும் இருக்கும் செலவுகளும் இருக்கும் பத்து ரூபாயை சம்பாதிக்கவும் செய்வீங்க பத்து ரூபாயை இழக்கவும் செய்வீங்க அதிர்ஷ்டங்கிறது முழுமையாக உங்களுக்கு கை கொடுக்கும் ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை உங்கள்கிட்ட நீங்கள் தொடர்ந்து இருக்க போறீங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது எதிர்பார்க்காத ஒன்று திடீர்னு கிடைச்ச மாதிரி ஒரு விஷயத்த கொடுக்கும் ஆனால் கொஞ்ச நாள்லேயே அதெல்லாம் வந்தது என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றுமே தெரியாத ஒரு நிலையை ஏற்படுத்தும் செய்யும் அதனால் மேசராசிக்காரங்க காற்றுள்ள போதி தூச்சிக்கோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஞாபகத்தை வச்சுங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கை கிடைக்கிது அப்படின்னா முடிஞ்சளவுக்கு பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்கான காரியங்கள் இறங்கிறது நல்லது அது வந்து அவங்களுடைய வயது நிலையக்கேற்ப விஷயங்கள் காரியங்களும் மாற்றங்கள் இருக்கும் ஒரு அதை தக்க வச்சுக்கிறதுலாம் உங்களுடைய சாமர்த்தியங்கிறது இருக்குது அதாவது மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஒரு நல்லது கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயமே கிடையாது ஆனால் கிடைச்சதை தக்க வச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதால தான் கவனம் அதிகமாக தேவைப்படும் சிலருக்குலாம் இந்த வேலை மாற்றங்கள் அல்லது வேலை உயர்வுகள் உத்தியோக உயர்வுகள் சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட கிடைக்கப்பெற்று வருவாங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகவும் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும் ஆனால் ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படிங்கிறத அறிந்து செயல்படணும் அளவுக்கு மீனாக அமுதும் நெஞ்சு அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் சார்ந்த விஷயங்களில் மேசராசிக்காரங்க கவனமாக இருக்கும் கண்மூடித்தனமாக எதையுமே ஜஸ்ட் எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு மட்டும் இறங்கிவிடாதுங்க குடும்ப வாழ்க்கை சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும் பெருசாக தொந்தரவுகள் இருக்காது குடும்பத்துக்குள்ளே நல்ல விஷயங்கள் காரியங்களை எதிர்பார்க்கலாம் குடும்ப உறவுகளுக்குள்ள கூட ஒரு சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும் குறிப்பாக குடும்ப உறவுகளுக்குள்ள நல்ல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் சில பெற்றோர்கள் வகையில் சில சங்கடங்கள் இருந்திருக்கும் அதெல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வரக்கூடிய காலங்கள் நல்லபடியாக இருக்கும் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம் திருமண காரியங்கள் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற அமைப்புகள்லாம் இந்த வருடம் சிறப்பாகவே இருக்கும் மெயினாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் குழந்தைகளுடைய வயதிற்கேற்ப அவங்களுக்கான சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது கை கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும் குழந்தைகளுடைய காரியங்களில் அலைச்சல்கள் விரயங்கள் சிரமங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எதையும் எடுத்தால் போதும் செய்ய முடியாது கொஞ்சம் அலைச்சலை கொடுத்துரும் ஆனாலும் காரியத்தை சிறப்பாக முடிச்சுடுவீங்க உடன்பிறப்புகள்லாம் கொஞ்சம் பட்டும்படாமலும் இருப்பாங்க அதே போல் உடன்பிறப்புகள் வகையிலும் கொஞ்சம் வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் முன்பின் யோசித்து செயல்பட்டுக்கிறது நல்லது எடுத்த போது எதையும் செய்யாதீங்க அதாவது நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும் பட் ஒரு நிலையான அமைப்புகளை பார்க்க முடியாது முன்னாடி சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்க நாளைக்கு ஒன்று மாற்றி பேசுவாங்க ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மனஸ்தாபங்களை ஏற்படுத்தவே செய்யும் அதனால் உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் நிதானத்து செயல்படுறது நல்லது முற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் அப்படி தான் கொஞ்சம் பட்டுபடாமலும் தான் இருக்கும் ஆனால் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் செயல்பட வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ பிடிக்கலையோ அவங்களுக்காக சில விஷயங்களை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும் கடைசிக்கு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தாவது மற்றவர்களெல்லாம் கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம் அந்த நேரத்தில் கொஞ்சம் தேவையில்லாமல் மிஷம் கொடுத்துட்டு இருப்பாங்க எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு சலிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி உற்றார உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் அனுசரிச்சுட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் அப்படிங்கிறது இருக்கும் ஆனால் அதே நேரம் அவங்களுக்கான காரியங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தியாசார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும் குறிப்பாக இந்த இடமாற்றங்கள் பெறக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான நிலை என்பது இருக்கும் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிறவங்களுக்கு அல்லது ஏற்கனவே படிச்சுட்டு இருந்த இடத்த விட்டு இன்னொரு இடங்களுக்கு மாறக்கூடியவங்களுக்கு அல்லது புதிதாக ஏதாவது வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய இடங்களுக்கு போய் சேர்றது இந்த மாதிரி இடமாற்றங்கள் பெறக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வழியும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் அண்ட் மேசராசி மாணவர்களுக்கு இந்த கல்வி வித்தைகள் தடை தாமதங்கள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்குது மேசராசிக்கான மாணவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட செய்வாங்க அவங்களுடைய தேவைகள் ஏதாவது ஒரு வகையில் சாதகமாகிட்டு தான் இருக்கும் பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு கலவியான நிலைகள் இருக்கும் ஏற்கனவே மேசராசிக்காரங்க உடல்நல பிரச்சனைகளாக கொஞ்சம் இருப்பாங்க மெயினாக பெண்களுக்கு இது கொஞ்சம் சிக்கலை கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒரு டைமாகதான் இருந்தது இனி பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது செய்யும் பட் அதே நேரம் மருத்துவ விரயம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும் ஒன்றும் உங்களுக்கான செலவுகள் கூட இருக்கலாம் அல்லது உங்களுடைய இல்லத்தாறை சார்ந்தவங்களுக்கான செலவுகளாகவும் இருக்கலாம் உடல் நலத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும் பட் அதே நேரம் மருத்துவ விரயம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும் ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கங்க ஆனால் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும் பொதுவாக மேசராசிக்காரங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனிமை தான் இருப்பாங்க எல்லாத்துக்கூடையும் கலந்து செயல்படுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் அன்னீசியாக இருக்கும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் செய்வாங்க கொஞ்சம் ரகசியமாக செயல்படத்தான் பார்ப்பாங்க அதனால் தனிச்சு செயல்படக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும் அதே போல் இந்த ஆன்மீக விஷயங்களில் கூட ஈடுபாடுகள் என்பது அதிகரிக்கும் இந்த சொத்து சுகங்கள் வகையில் வாகனங்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் சிலருக்கு இந்த வீடு வாகன யோகா அமைப்புகள் அப்படிங்கிறதும் செயல்படும் இல்லைனா இந்த பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் குறிப்பாக இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் சில சங்கடங்கள் அலைச்சல்கள் அப்படிங்கிறது வந்து போகவே செய்யும் இந்த காலகட்டங்களில் இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மேசராசிக்காரன் கொஞ்சம் கவனமாக இருக்குதுங்க அது சார்ந்த பேச்சுவார்த்தைகளும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் சலசலப்புகள் ஆனால் முடிவுகள் உங்களுக்கு சாதனமாக இருக்கும் ஸோ அதெல்லாம் அந்தந்த சூழ்நிலைகளை பார்த்து கொஞ்சம் மனசச்சு போய்க்கிறது நல்லது குறிப்பாக கூட பிறந்தவங்க வகையில் இந்த பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்கள் இந்த சொத்து சொங்கல் வகையில் சங்கடங்கள் வர்றதுனால் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் நிதானத்து செயல்பட்டுக்கிறது நல்லது அதே போல் குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கும் குலதெய்வங்களுக்காக வேண்டிக்கிறது அல்லது குலதெய்வங்களுக்காக அதாவது செய்து கொடுக்கறது இந்த மாதிரியான அமைப்புகளை பார்க்க முடியும் அதாவது ஏதாவது ஒரு வகையில் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக அமையும் அதே போல் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த பேரன் பேத்தி தாத்தா பாட்டி இந்த வகையில் இந்த உறவுகளுக்குள்ள மனசு சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அதாவது இந்த தாத்தா பாட்டி பேரம்பேத்தி உறவுகள் கொஞ்சம் பலப்படும் அவங்களுக்காக சில நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அல்லது அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல காரியம் அப்படிங்கிறது கைகூடும் அதே போல் அந்த மேசராசிக்கானது இரண்டாவது திருமணம் இரண்டாவது மூன்றாவது குழந்தைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வா வசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு சாதகமான விஷயங்கள் என்பது உண்டு அதற்கு ஏற்ற அளவுக்கு அலைச்சல்களையோ விரயங்களையோ சங்கடங்களையோ கொண்டு கொடுத்துட்டு தான் இருக்கும் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நேரங்காலம் பார்த்து கூட இருக்கிறவங்களை அனுசரித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாகவே அமையும் நன்றி வணக்கம் வாழ்க வலமுடன்